திருப்பூர் முதலிபாளையம் பாறைக்குழிக்குள் மாநகராட்சி நிர்வாகம் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் கூட்ட திருப்பூர் கிராம சபை கூட்டத்தில் குப்பை கொட்ட அனுமதிக்க மாட்டோம் என தீர்மானத்தை ஊராட்சி நிர்வாகம் நிறைவேற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடு விடுத்திருக்கின்றனர். கிராம சபை கூட்டத்தில் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். அதாவது திருப்பூர் மாவட்டம் முதலிபாளையம் ஊராட்சி மன்றத்தில் வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த கிராம சபை கூட்டத்துல வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது முதலிபாளையம் பாறைக்குழிக்குள்ள வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து தொடர்ந்து குப்பைகளை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்து தற்போது இருநூறுக்கும் மேற்பட்ட அந்த கிராம மக்கள் அந்த கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து இப்ப வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால அங்க ஒரு பரபரப்பான ஒரு சூழல் காணப்படுது. அதாவது முதலிபாளையம் பாறைக்குழிக்குள்ள வந்து குப்பைகளை வந்து இனி நாங்க வந்து கொட்ட அனுமதிக்க மாட்டோம் என இந்த கிராம சபை கூட்டத்துல வந்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும், கொட்டப்பட்ட குப்பைகளை அகற்ற வேண்டும், நிலத்தடி நீர் காற்று மாசடைந்துள்ளது என கிராம மக்கள் வந்து தற்போது அந்த கருப்பு கொடியுடன் வந்து இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்த விடாமல் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி அறுபது ஊராட்சிகள்ல இன்னைக்கு வந்து கிராம சபை கூட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த கிராம சபை கூட்டத்துல வந்து சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் தொடர்பாகவும் வந்து அங்க நடைபெற்று வரக்கூடிய அந்த திட்டப்பணிகள் குறித்தும் வந்து ஆலோசனை நடைபெற்று வரக்கூடிய நிலையில திருப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இந்த முதலிபாளையம் ஊராட்சி மன்ற கிராம சபை கூட்டம் வந்து கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயந்தி மற்றும் ஊராட்சி செயலாளர் உட்பட ஐந்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் வந்து வந்திருந்த நிலையில இன்னைக்கு வந்து கூட்டம் துவங்கிய போது இந்த முதலிபாளையம் கிராம மக்கள் வந்து கருப்பு கொடியோட இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துகிட்டாங்க. அதாவது மாநகராட்சி நிர்வாகம் கடந்த ஆறு மாத காலமாக வந்து இந்த முதலிபாளையம் கைவிடப்பட்ட அந்த பாறைக்குழிக்குள்ள வந்து தொடர்ந்து குப்பைகளை கொட்டி வருவதால இந்த முதலிபாளையம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுவட்டார பகுதியில் முழுவதும் வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பும் வந்து நிலத்தடி நீரும் வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து இனி வந்து இந்த பகுதியில குப்பைகளை கொட்ட கூடாது என எழுத்துப்பூர்வமாக இந்த கிராம சபை கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி இந்த முதலிபாளையம் கிராமத்திற்கு உட்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த கிராம சபை கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கூட்டத்தை நடத்த விடாமல் வந்து ஊராட்சி மன்ற வளாகத்திலேயே வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இதற்காக வந்து பாதுகாப்பு பணிக்காக அதிக அளவில் வந்து போலீசார் வந்து இங்கு குவிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது திருப்பூர் அருகே முதலிபாளையம் ஊராட்சியில கிராம மக்கள் கிராம சபை கூட்டத்தை வந்து நடத்த விடாம உள்ளிருப்பு போராட்டத்துல கருப்பு கொடியோடு ஈடுபட்டு வருவது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி விஜயன்.